சார்ந்து நான் என்னென்ன பண்ணணும், எனக்கு தெரியாட்டி நான் பொறுப்பாளர்கள் அடிச்சுக்கிட்டு கேட்கணும். எங்க ஊர்ல இந்த பிரச்சனை இருக்கு, இதை நான் எப்படி சரி பண்றது, இதுக்கு எப்படி மனு கொடுக்கறது, இதை யார் போய் பார்க்கறது அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்றீங்கன்னா அந்தந்த பகுதி சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுங்க. ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் நடத்துவோம். இப்போ ஒரு அதிகாரி தப்பு பண்ணிட்டாரு, இல்லை நம்ம ரோடு சரியா இல்லை, அந்த ரோடு போட்டாச்சுன்னு கணக்கு காமிச்சு பில் எடுத்துட்டாங்க, எந்த தவறாக இருந்தாலும் நம்ம முறைப்படி அதுக்கு ஆர்ப்பாட்டத்தோட சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். அது சொன்னாதானே தெரியும் வெளியில. நிறைய பேர் அதை கண்டுக்கிறதே இல்லைல்ல. ஏன்னா இனிமேல் நடக்கிற நாட்களில் இந்த கலந்தாய்வை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாருமே பேச போறீங்க. இதில் அண்ணன் பேசினாரு, இப்போ என்னோட கருத்தை நான் பேசுகிறேன், தப்போ ரைட்டோ பேசுங்க, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் நம்ம உறவுகள் அண்ணன் தம்பி தான் வந்திருக்கோம். அதனால மைக்கை பிடிக்க தெரியாட்டியும் பரவாயில்ல, எனக்கும் பிடிக்க தெரியாது, பேசி பேசி தான் கற்றுக்கிறேன் நான். அதனால உங்கள் கருத்து எல்லாத்தையுமே இங்கே பதிவு பண்ணுங்க. நைட்டு 10 மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, கலந்தாய்வுங்கிறது அதுக்கு தான். நம்ம அடுத்த கட்டமாக நம்ம கட்சியை எப்படி கொண்டு போகிறது. நம்ம ஊரில் இன்னைக்கு ஒருத்தர் இருக்கோம், 3 பேர் இருக்கோம், ஏன் யாரை பார்க்கணும்னு தெரியலைங்கிறாங்க. ஒவ்வொரு கிராமத்துக்கு போய் கேட்கும் போதெல்லாம் பசங்க எல்லாம் ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து நம்ம போய் பார்க்கவே இல்லை. அது எனக்கே நல்லா தெரியும். எனக்கிட்டே வந்து சொல்லுவாங்க, அண்ணே நாங்கள் இவ்வளோ ஆர்வமாக இருக்கோம், நாங்கள் யாரை போய் பார்க்குறதுன்னு தெரியலைண்ணே, இந்த இப்போ நீங்கள் வந்தீங்க அப்படிம்பாங்க. நம்மளும் போகலைன்னா அங்கே அப்படியே அவங்களும் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் இனிமேலும் வந்து இந்த கலந்தாய்வு நாள் இன்னைக்கு விட்டுருங்க, நாளையில இருந்து கட்சி சார்ந்து டெய்லியும் பேச வேண்டாம். ஃப்ரீயாக இருக்க நேரம் வாரத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை 1 மணி நேரம் 2 மணி நேரம், இல்லைன்னா நீ வேலையை பார்க்காட்டி நம்ம நபர்களையாவது போய் பார்த்துட்டு வாங்க. பக்கத்து ஊரில் எங்கே இருக்க, இந்த வரேன், சும்மா பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு சும்மா கட்சியை பற்றியாவது பேசுங்க. அப்போ தான் அந்த உணர்வுலேயே இருப்போம். அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்த மாதம் காரைக்குடியில் நவம்பர் ஒரு பங்கு விழா வருது, நினைவேந்தல் அப்படிங்கிறப்ப அந்த டயத்தில் மட்டும் பேசக்கூடாது. இப்போ இந்த கலந்தாய்வு போடுறோம்ட்டு 2 நாள் மட்டும் பேசக்கூடாது இனிமேல். ஏன்னா எல்லாருமே அந்த தவறு நான் உள்பட பண்ணியிருக்கேன். இனிமேல் இப்போ எப்படி நம்ம வந்து நியூ இயர் இப்போ 2026 முடிஞ்சு 2027 வந்துச்சுன்னா நம்ம நினைப்போம்ல, அடுத்த வருஷம் அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. அது மாதிரி இன்னைக்கு சபதம் போட்டுக்கிற வேண்டியதுதான். இனி நாளையிலிருந்து கட்சி வேலைகள் நம்ம ஊர் சார்ந்து முன்னெடுப்போம், நம்ம வந்து நிற்போம். ஒரு ஊருக்கு நான் என்ன சொல்றேன், ஒரு ஊருக்கு 10 பேர் 20 பேர் 50 பேர்லாம் அப்புறம் அண்ணே சொன்னது மாதிரி ஒரு ஊர்ல மேக்சிமம் ஒரு பூத்து 2 பூத்து தான் இருக்கும் அதிகபட்சம். அந்த பஞ்சாயத்துல ஒரு பஞ்சாயத்துக்கு 4 ஊர் 5 ஊர் 3 ஊர்னு இருக்கும். ஒரு ஊருக்கு ஒரே ஒரு ஆள் எடுங்க, அந்த ஊராட்சிக்கு 5 பேர் 4 பேர் 3 பேர் கண்டிப்பா இருப்பாங்க. அப்ப அந்த 3 பேருக்கு நம்ம அடிக்கடி பேசுறதுல என்ன வந்திருக்கு? அதை நம்ம வந்து இனிமேல் அடுத்தடுத்து நம்ம வந்து நடைமுறை கொண்டு வரணும். உறவுகள் எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.